Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து உளுந்து சாதம் பண்ண போகிறேன். கருப்பு உளுந்து, தோல் இல்லாதது, இந்த மாதிரி உடச்சது. இதில் வந்து இதெல்லாம் டெய்லி நான் ரைஸ் எடுத்துக்கிறேன் சாதத்துக்கு. அதே அதுலேயே இழந்துட்டுருக்கேன். நார்மலாக நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தட் தான், சாதம் வடிக்கிற மாதிரி தான். இதில் அரை காப்படி அளவுக்கு உடச்ச உளுந்து எடுத்து இதை வந்து நல்லா வாசனை வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும், அந்த அளவுக்கு இதை நல்லாவே வறுத்துக்கணும். வறுக்காமல் பண்ணால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே மாதிரி இதில் தான் நன்மைகள் அதிகமாக இருக்குது, இந்த தோல் உளுந்தில் தான். இதை வந்து உடச்சதாக வாங்கிக்கணும், முழுசாக வாங்கக்கூடாது. இதை நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம இப்போ வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துண்டாச்சு, நல்லா வாசனையும் வந்துடுது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது இந்த இதில் எடுத்தோம் இல்லையா, அதில் ஆஃப் எடுத்தேன் இல்லையா, இப்போ 2 மடங்கு ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி. இதை வந்து இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்க போகிறோம். ரெகுலராக அரிசி களைவோம் இல்லையா, அந்த மாதிரி களைஞ்சிக்க வேண்டியதான். வாஷ் பண்ணதை நம்ம இதில் போட்டுக்கலாம். நீங்கள் குக்கர்லேயே கூட வறுத்துட்டு வாஷ் பண்ணி இதில் போட்டுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக நீங்கள் ரைஸுக்கு எத்தனை டம்ளர் வாட்டர் சேர்த்துப்பீங்களோ அந்த மாதிரியே இதுலேயும் சேர்த்துக்கணும். இது கூட இந்த டேஸ்ட்டுக்கானது உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கோங்க கண்டிப்பாக, ஏன்னா உளுந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடும்போது வாய்வு இது, அதனால் இஞ்சி அல்லது சுக்குத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு 4 மிளகா, எதையும் நீங்கள் தாளிக்கலாம் வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். இது கூட ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். தேங்காய் ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன், நீங்கள் 2-3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் பண்ணலாம். நான் தேங்காய் கொஞ்சம் இருந்ததுனால அதை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டுருக்கேன். தேங்காய் பாலோடு சேர்த்து வாட்டர் கலந்து நான் பண்ணியிருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி, உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி.
இப்போது அது ரெடி ஆகட்டும். இதுக்கு நம்ம தொட்டுக்க எள்ளு தொகையல் பண்ணலாம். எள்ளை வந்து நல்லா களைஞ்சிட்டேன். இதை வறுத்துக்கலாம். இந்த எள்ளு வந்து நான் ரொம்ப நாளாக டேபிள் மேலே அப்படியே வச்சுருந்தேன், ஓப்பனில் இருந்தது. அதனால ஒரு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வறுக்கிறேன். நார்மலாக நீங்கள் வாங்கி வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வறுத்துக்கோங்க. ஆனால் உடனே அது நல்லா படபடன்னு வெடிக்கும். வெடித்த உடனே மீதி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கூல் ஓப்பனிங் ஆகிடுது இல்லையா, எல்லாருக்கும் லஞ்ச் பாக்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி இந்த உளுந்து சாதத்தில் பூண்டு பிடிக்கும்னா நீங்கள் பூண்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நீங்கள் உளுந்து வறுக்கிறதும் சரி எள்ளு வறுக்கிறதும் சரி சிம்மில் வச்சு பண்ணுங்க. வெடிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய், புளி, கட்டி பெருங்காயம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கல் உப்பு, கொஞ்சம் தேங்காய், அவ்வளோதான். இதை அரைச்சிக்க வேண்டியதான். ரெடியாக எடுத்து நான் கொஞ்சம் நீர்க்க பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கும் ஆப்டாக இருக்கும். ரெண்டாவது தோசை இட்லிக்கு எனக்கு தேவைப்படுறதுனால இந்த மாதிரி 2 in 1 இருக்கட்டும்னு பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது கூட நான் நெய் விட்டுக்கிறேன். எனக்கு நெய் வாசம் பிடிக்கும். அதனால உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் அப்படியே பச்சையாக விட்டுக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். நல்ல உதிரி உதிரியாக நல்ல ஒரு வாசனை கம கமன் இருக்குது இந்த உளுந்தினுடைய வாசனை. கண்டிப்பாக நீங்கள் வறுத்து தான் பண்ணணும், வறுக்காமல் பண்ணாதீங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க டிஃப்ரெண்ட்டாக, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. திருநெல்வேலியில் இதெல்லாம் அடிக்கடி பண்ணுவாங்களாம். திருநெல்வேலி ஸ்பெஷல் தான் இது. இது மாதிரி நம்ம நல்லதையே தேடி தேடி பண்ணலாம். நல்லெண்ணெயும் உடம்புக்கு நல்லது, எள்ளும் நல்லது. உளுந்து, கருப்பு உளுந்து தோலோடு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இட்லிக்கு கூட கொஞ்சம் கருப்பு கலராக வரும், அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங். Thank you friends. Yummy டேஸ்ட்டுங்க. இத்தனை நாளாக இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.